Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் Tamil new book old book ரெண்டு புக்கில் இருந்துமே தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒரே வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறில் நெடில் வேறுபாடு வந்து நல்லா புரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ எந்த சொற்கள் கொடுத்தாலும் உங்களால் ஈஸியாக வந்து ஆன்சர் போட முடியும். இதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க, ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குறில் நெடில் வேறுபாடு பேசிக்லேருந்தே போகலாம். எழுத்து ஃபஸ்ட்டு எழுத்துனா என்ன அப்படின்றத டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒலி, அதாவது சவுண்டு, ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதுமே எழுத்து என அழைக்கப்படுது. ஒலி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் எழுதப்படுவது எழுத்து. எழுத்து வந்துல உயிர் எழுத்துக்கள் மொத்தம் வந்து பன்னெண்டு இருக்குது, மெய் எழுத்துக்கள் வந்து பதினெட்டு இருக்குது, ஆயுத எழுத்து வந்து ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸோ உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் என அழைக்கப்படுது. ஆயுத எழுத்து ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஸோ உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னா இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. தமிழ் எழுத்துக்கள் வந்து நம்மளுக்கு மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாமே பேசிக், ஓகேங்களா? இப்போ உயிரெழுத்துக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆலேருந்து அவு வரை இருக்க எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்கள் என அழைக்கப்படுது. ஆலேருந்து அவு வரை இருக்க எழுத்துக்கள், ஓகேங்களா? ஸோ அக்கு என்பது ஆயுத எழுத்து, அது தனியாக வந்துடும். ஸோ ஆலேருந்து அவு வரை தான் உயிரெழுத்துக்கள். இதுலேருந்து தான் நம்ம குறில் நெடில் எழுத்துக்கள் வந்து பிரிக்கிறோம். ஸோ இப்போ குறில் எழுத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, குறில் அப்படின்னா குறுகிய ஓசை கொண்டது. ஆ, இ, உ, ஏ, ஓ, ஓகேங்களா? ஸோ மொத்தம் அஞ்சு எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். இவை மெய் எழுத்துக்களோடு சேரும்போது உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் வந்து உருவாகின்றன. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இக்கு ப்ளஸ் ஆ எடுத்துக்கோங்க. இக் என்பது மெய் எழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. அப்போ மெய் எழுத்தும் உயிரெழுத்தும் சேரும்போது தான் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உருவாகின்றன. அப்போ இக்கு ப்ளஸ் ஆ வந்து கா வரும், ஓகேங்களா? ஸோ அதாங்க கால ஸ்டார்ட் ஆகிற எழுத்துக்கள். இப்போ இக்கு ப்ளஸ் ஆ கா, அதே மாதிரி இக்கு ப்ளஸ் இ என்ன வரும்னா கி, ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ குறில் எழுத்துக்களோட சேர்ந்து நம்ம மெய் எழுத்துக்களை கம்பேர் பண்ணுறோம். அதே மாதிரி இக்கு ப்ளஸ் உ வரும்போது கு என வரும். அதே மாதிரி இக்கு ப்ளஸ் ஏ என வரும்போது கே, ஓகேங்களா? ஸோ இக்கு ப்ளஸ் ஓ வரும்போது கோ, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உயிர் குறில் எழுத்துக்கள், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே குறில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, குறில் சொற்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கடல், கிளி, குரங்கு, சென்னை, சொல். இது எல்லாமே ஃபஸ்ட்டு எழுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறில் எழுத்துக்கள் தான் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து குறில் எழுத்துக்களுக்குரிய டெஃபனிஷன். உயிர்மெய் குறில் அப்படின்றது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும்போது உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உருவாகின்றன. அடுத்தது நெடில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதி இருக்க இந்த ஏழு எழுத்துக்களுமே வந்து நெடில் எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களுமே வந்து நமக்கு நெடில் எழுத்துக்கள். ஏழு எழுத்துக்களுமே வந்து நமக்கு நெடில் எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ நெடில் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்களோடு சேரும்போது, மெய் அதாவது நெடில் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்களோடு சேரும்போது உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் உருவாகின்றன. நம்ம நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு இதைத்தான் வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஏழு எழுத்துக்களோட மெய் எழுத்துக்கள் சேரும்போது நம்மளுக்கு உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் வந்து உருவாகின்றன. இதே பேட்டர்ன் தான். இப்போ இக்கு ப்ளஸ் ஆ போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா கா வரும். ஓகேங்களா? அப்போ இக்கு ப்ளஸ் இ போட்டிங்கன்னா கி, இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ, இக்கு ப்ளஸ் ஏ போட்டிங்கன்னா கே, ஐ போட்டிங்கன்னா கை, கோ, கௌ. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள். ஸோ நம்ம எதை வேறுபாடு வச்சு படிக்க போகிறோம்னா இந்த உயிர்மெய் குறில் எழுத்துக்களும் உயிர்மெய் நெடில் எழுத்துக்களும் இதுதான் வந்து நமக்கு அந்த குறில் நெடில் வேறுபாடு சொற்களில் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த பேசிக் புரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அந்த வேறுபாடு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆன்சர் வந்து கரெக்டாக வந்து எழுத முடியும். அதனால் ஃபஸ்ட்டு இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இக்கு ப்ளஸ் ஆனா உயிர் மெய் குறில், இக்கு ப்ளஸ் ஆனா உயிர் மெய் நெடில். ஓகேங்களா? இப்போ இந்த எழுத்துக்கள்லாம் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா அதை உச்சரிக்கிற அந்த கால அளவை அடிப்படையாக வச்சு தான் உயிர் குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து பிரிக்கிறாங்க. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் எழுத்துக்கள் வந்து பிரிக்கப்படுது. ஓகேங்களா? இப்போ இந்த கால அளவு அப்படின்னாலே நம்மளுக்கு அடுத்து ஞாபகத்தில் வர்றது மாத்திரை. ஓகேங்களா? இப்போ குறில் நெடிலுக்கு எவ்வளோ மாத்திரை அப்படின்றத பார்க்கலாம். மாத்திரை என்பது கால அளவை குறிக்க உதவுகிறது. ஒலிகளை உச்சரிப்பதற்கான கால அளவை குறிக்க உதவுவது வந்து மாத்திரை. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு ஆகும். ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் வந்து மாத்திரை. குறில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு வந்து ஒரு மாத்திரை. இது நம்ம வந்து சொல்லும் போதே நம்மளுக்கு தெரியும். கா கா அப்படி சொல்லும்போது டக்கு நம்ம அந்த வா எழுத்தை வந்து உச்சரிச்சிடறோம். அப்போ அதுக்கு வந்து ஒரு மாத்திரை. அதே மாதிரி நெடில் எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவு வந்து இரண்டு மாத்திரை. நெடில்லாம் கொஞ்சம் நீண்டு ஒலிக்கிறனால அதுக்கு இரண்டு மாத்திரை தேவைப்படுது. குறில் எழுத்துக்கள் குறுகி ஒலிக்கிறனால அதுக்கு ஒரு மாத்திரை வந்து தேவைப்படுது. இது வந்து நம்மளுக்கு கேட்கலாம் கொஸ்டின். ஓகேங்களா? குறில் எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். ஒரு மாத்திரை. நெடில்னா ரெண்டு மாத்திரை.
இப்போ மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு மேலே வந்து நம்ம படித்தோம். உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இது ரெண்டும் சேர்ந்தது வந்து நம்ம முதல் எழுத்துக்கள் முப்பது எழுத்துக்கள் அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இப்போ அது நமக்கு இங்கே தேவையில்லை. இப்போ நம்ம மெய் எழுத்துக்கள் பதினெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம மூணு பிரிவாக வந்து நம்ம பிரிப்போம். ஓகேங்களா? மெய் எழுத்துக்கள் பதினெட்டு இருக்குது, அதை மூணு பிரிவாக பிரிப்போம். என்னென்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் என்பது கசட தபர, மெல்லினம் என்பது ஞஞன நமன, இடையினம் என்பது யரல வளல. அதிலே புள்ளி வச்ச எழுத்துக்கள் கொடுத்தாங்கன்னா வல்லின மெய்க்கள், மெல்லின மெய்க்கள், இடையின மெய்க்கள். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. குறில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா ரெண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு வந்து அரை மாத்திரை. இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் தான் நம்ம கொஸ்டினில் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ குறில் நெடில் வேறுபாடு அறிதல். இப்போ நம்ம சொற்கள் கொடுத்து எப்படி வந்து வேறுபாடு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓடோடி வந்தான் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தொடரில் இந்து மற்றும் இன் இரண்டும் மெய் எழுத்துக்கள். அவற்றை விடுத்து உள்ள எழுத்துக்கள்ல, அதாவது இந்தும் இன்னும் மெய் எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ இவற்றை விடுத்து உள்ள எழுத்துக்களில் என்னென்ன இருக்குன்னா ஓ இருக்கு, டோ இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி தா இருக்கு. இது என்ன எழுத்துக்கள்? ஓ, டா, தா. இது ரெண்டு மூணுமே பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள். ஓகேங்களா? மீதி இருக்க டீயும் வாவும் வந்து குறில் எழுத்துக்கள். நமக்கு எப்படி இது இதை வந்து நீங்கள் உச்சரிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஓ அப்படின்ற போது நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓ எப்படி வரும்? ஓ. சரிங்களா? ஸோ ஓ அப்படின்னா அது குறில், ஓனா வந்து அது நெடில். அதே மாதிரி டோ அப்படின்றது வந்து இட்டு ப்ளஸ் ஓ சவுண்டில் வரும். அப்போ அது டோ, அது நெடில். இதே மாதிரி டி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இட்டு ப்ளஸ் ஈயில் வரும். அப் இட்டு ப்ளஸ் ஈயில் டீ வரும். டீ வந்தால் நெடில், டீ வந்தால் குறில். அதனால தான் குறில் நெடில் எழுத்துக்கள் எக்ஸாம்பிளுக்கு இந்த சென்டென்ஸ் கொடுத்து சொல்லியிருக்காங்க. இது புக்கில் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் புக்கிலேருந்து பேசிக்கில் போனால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா புக்கில் இருக்கிறத கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? குறில் நெடில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த நம்ம உயிர்மை எழுத்துக்களில் குறில் நெடில் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பேசிக் தான். காணா குறில், காணா நெடில். ஓகேங்களா? கானா குறில், கானா நெடில், அவ்வளோதான். இப்போ இப்போ வந்து சில குறில் நெடில் வேறுபாடுகள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் உங்களுக்கு எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பல் பால் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பல் தேய்த்தேன், பால் குடித்தேன். இதில் பல் பால் இடம் மாறினால் குழப்பம் வரும். அப்போ நம்ம கரெக்டாக வந்து சென்டென்ஸுக்கு அந்த அடுத்துள்ள வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி குறில் நெடில் எழுத்துக்களை பொருத்தணும். இப்போ என்ன சொல்கிறோன்னா பால் தேய்த்தேன், பல் குடித்தேன் அந்த மாதிரி வந்தால் தவறாக வரும். இப்போ பொருத்தமான குறில் நெடில் எழுத்துக்களை அந்த அடுத்துள்ள வார்த்தையோடு சேர்க்கணும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்கன்னா பல் பால் கேட்பாங்க. கீழே வந்து ஆப்ஷன் வந்து நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எது பொருத்தமாக இருக்கோ ஸோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். சரியான இணை எது அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மழையை தடுக்க குடை பயன்படும், மழையை தடுக்க கூடை வந்து பயன்படும்.
இதில் வந்து எது சரியானதுன்னா மழையை தடுக்க குடை வந்து பயன்படும். ஓகேங்களா? அவன் படம் பார்த்தான், அவன் பாடம் பார்த்தான். இதில் எது சவர எது சரியானதுன்னா அவன் படம் பார்த்தான் என்பது சரியானது. அடுத்து நாலாவது பாருங்க, அவன் விதி முடிந்தது, அவன் வீதி முடிந்தது. இதில் எது சரியானதுன்னா விதி முடிந்தது அப்படின்றதா வந்து சரியானது. வீதி அப்படின்றது வராது, வீதின்றது தெரு, பாடம்ன்றது நம்ம படிக்கிற பாடம் லெசன், கூடைன்றது பொருட்களை சேர்த்து வைக்கும் ஒரு பொருள். ஓகேங்களா? ஸோ இதான் குறில் நெடில் இடம் மாறினால் பொருள் வேறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வனத்தில் மிருகங்கள் அதிகம், வானத்தில் மிருகங்கள் அதிகம். இதில் எது சரியானதுன்னா வனத்தில் மிருகங்கள் அதிகம் என்பது சரியானது. அவ்வளோதான். இந்த பாட்டெல்லாம் நம்ம எக்ஸாமில் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போ வந்து நம்ம தனியாக வேறுபடுத்தி வார்த்தைகள் மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? பேசிக் தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். இப்போ வார்த்தைகள் பார்க்கலாம். குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். பல் பால். வானத்தோட நெடில் எழுத்து வந்து வானம், குடை கூடை, கரம் காரம், படம் பாடம், மடம் மாடம், சதம் சாதம். சதம்னா நூறு, சாதம்னா அரிசி சோறு. சரிங்களா? நான் வந்து சதம், கணிதத்தில் சதம் வாங்கினான். ஓகேங்களா? அந்த அதுக்கு வந்து இது பொருந்தும் அந்த சதம். சாதம் அப்படின்றது சாதம் உண்டான், தக்காளி சாதம் உண்டான், அந்த மாதிரி சாதத்தோட வரும். மலைனா வந்து நமக்கு என்ன மலை? மலைனா ஒரு சிகரம். ஓகேங்களா? மலைனா சிகரம். மாலைன்றது பூமாலை. நகம்னா நகம், நாகம்னா பாம்பை சொல்லுவோம். கல் கால் தெரியும். மனம் மானம் என்பது தெரியும். பதம் பாதம், முடி மூடி, தடி தாடி. தடினா குச்சி, தாடினா முகத்தில் வளரும் முடி. பட்டு பாட்டு, விடு வீடு, வரம் வாரம், கடை காடை, தொடு தோடு, தொட்டு பார்த்தான். இது வந்து கேட்டிருக்காங்க ஏற்கனவே எக்ஸாமில், கொஷின் பேப்பரில் பாருங்கள் தெரியும். தோடுனா காதில் அணியணும் தோடு, தோடுனா டச் பண்ணுறது. நிலம் நீலம், நிலம்னா நிலம் இடம், நீலம்னா அது ஒரு வண்ணம். வசி வாசி, வசி அப்படின்னா வசியப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாசின்றதை நம்ம வாசிக்கிறது, ரீட் பண்ணுறது. அணி ஆணி, செவுத்துல அணிகிறது, இது அணினா அணிகலன். மிதி மீதி, சுடு சூடு, புட்டு பூட்டு, நிதி நீதி. இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நம்மளுக்கு அதுக்கான மீனிங் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னாலே ஆப்ஷனில் இருக்கிறத கரெக்டாக வந்து நம்ம சூஸ் பண்ணி போட்டுடலாம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து பொருள் வேறுபட்ட வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடு சூடு, சுடுனா சுடுறது, சூடு சூடு அப்படின்னா வந்து தீக்காயம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் கரெக்டாக நம்மளுக்கு பொருத்திடும், பார்த்தாலே தெரியும் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தொடு தோடு. தொடு அப்படின்னா தொட்டு பார்க்கிறது, தோடுனா ஒரு அணிகலன், காதில் அணிகிறது. பொலி போலி, பொலி அப்படின்னா நம்ம வந்து பொலிவான சர்மம் நம்ம சொல்லிடும்ல, ஸோ அழகு. போலி அப்படின்னா ஏமாத்துறது. சாயல், போலி உருவம் மாதிரி அப்படின்றது இந்த இடத்துல வந்துருக்கு சாயல். ஓகேங்களா?
அடுத்தது வந்து பெரு பேரு. பெரு அப்படின்னா பெரிய அந்த மீனிங்கில் வரும். பேரு அப்படின்னா நம்ம சொல்கிறது பெயர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல் கால். கல்னா கல், படி. அதே மாதிரி கால் அப்படின்னா உடலில் ஒரு உறுப்பு. கல்னா கல், இளமையில் கல், சரிங்களா? ஸோ அதுனா இளமையில் கல் அப்படின்னா கல் என்ன வருது, படிக்கணும் அப்படின்னு வருது, கல்வியை வந்து குறிக்குது. ஸோ கல்னா படி, கால்னா வந்து உடல் உறுப்பு. விதி வீதி. விதினா சட்டம், வீதினா தெரு. இங்கே பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம்ல, அதில் இருக்கிறது இதுதான் அவங்களுக்கு சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் டேஸ் படிப்பேன், நான் டேஸ் பிடிப்பேன். நான் வந்து என்ன படிப்பேன், பாடம் வந்து படிப்பேன், படம் வந்து பிடிப்பேன். மீதி மூணு பாருங்கள், நம்மளுக்கு வந்து அது தவறாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஈஸியாக வந்து இதுல எல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம் கரெக்டான ஆன்சரை. வெள்ளம் வெள்ளம். இதில் வெள்ளம் இது வந்து நம்மளுக்கு லாலா வேறுபாட்டில் வந்திருக்கு. ஸோ வெள்ளம்னா இனிப்பு வெள்ளம், பொங்கல் செய்கிற வெள்ளம். இந்த வெள்ளம்னா வந்து மழையால் ஏற்படும் வெள்ளம், ஓடும் நீர். மனம் மானம். மனம்னா உள்ளம், மானம்னா பெருமை கேடு, மானம் போச்சு, பெருமை கேடு. இது வந்து பொருள் வேறுபாடு அறிக. மீதி இருக்க மூணுமே வந்து தவறானது. சரியான இணையை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது. இது மாதிரி கேட்பாங்க. வலினா வளிமண்டலம், வாளினா வந்து ஒரு வாளி, தண்ணி தூக்குற வாளி. இங்கே பாத்திரம், கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். வலினா இங்கே காற்று, வளிமண்டலம் காற்று. ஓகேங்களா? வளிமண்டலமும் வரலாம், காற்றும் வரலாம். மரீனா அப்படின்னா இரத்தல், மாரினா மலை. பணம் அப்படின்னா வறுமை, பானம் அப்படின்னா பானகம். கண் அப்படின்னா கண் வந்து உடல் உறுப்பு, காணா வந்து நம்ம பார்க்கறது. இங்கே பார்த்தீங்கன்னா குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். குறில் சொல் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நெடில் சொல்லாக வந்து மாற்றணும். குறில் சொல் என்ன? மடு. அதை நெடில் சொல்லாக வந்து எப்படி மாற்றணும்னா மாடு என வரும். மீதி இதிலே வந்து மீதி மூணுமே வந்து தவறு. மேடு வராது, மூடு வராது, மனுவும் வராது. மடு என்பது குறில் சொல், அதுக்கான சரியான நெடில் சொல் வந்து மாடு. கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. மடு அப்படின்னா ஒரு தொட்டி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மடுவில் மாடுகள் நீர். இந்த கொஸ்டின் ஒரு வித்தியாசமாக இருக்குது, இது மாதிரி கூட கொடுத்து கேட்கலாம். இதுக்கு நமக்கு சரியான குறில் நெடில் சொற்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, கொடை கோடை. கொடைனா கொடை வள்ளல் தன்மை, ஈகை கொடுத்தல் எல்லாம் ஒன்று. கோடை அப்படின்னா ஒரு காலம், பருவகாலம். ஸோ ஈகை வெயில் காலம் என்பது சரியானது. மறி மாறி. மறினா தடுத்தல், மாறினா வந்து வேறுபடுதல். வரம் வாரம். வரம்னா வரம் கொடுத்தல், சாமி அருள் கொடுக்கிறது வரம் கொடுத்தல். வாரம் அப்படின்றது வந்து கிழமை.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து குறில் நெடில் சொற்கள் வேறுபாடு தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எப்படி குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம பேசிக்லேருந்து போகணும் அப்படின்றனால தான் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க குறில் நெடில் வேறுபாடு இலக்கண பகுதியிலேருந்து நம்ம பாயிண்ட்ஸ் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொற்கள் வந்து நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ குறில் சொல்ல எப்படி நெடில் சொல்ல மாற்றுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக தெரிஞ்ச வார்த்தை தான் வந்து கேட்பாங்க, தெரியாத வார்த்தையெல்லாம் கேட்க மாட்டாங்க. கொஸ்டினில் எப்படி டிஃப்ரெண்ட்டாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் வந்து பார்த்துட்டீங்க. ஸோ அவ்வளோதான், இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக்ஸில் இருக்க ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.